Ayyanar துணை எபிசோட் எனக்கு என்ன நினச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நிலா வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சோழன் வந்து அங்கே தான் இருக்காரு. ஆனால் மொபைல் பார்த்து சிரிச்சிட்டே இருக்காரு. ஸோ நிலா என்ன பண்ணுறாங்க, என்னாச்சு, ஏன் என்ன பார்த்து சிரிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க மேட்ரிமோனியில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன், ஸோ பொண்ணுங்களாம் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, அதான் ஒரே சிரிப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நிலா வந்து யாருக்கு, சேரனாக்கா? சேரனாக்கு தான் அதான் சந்தா கிடச்சிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சேச்சா இல்லைங்க இது எனக்கு தான், நாளைக்கு நீங்கள் எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிடுவீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுறது, நான் என் லைஃப்பை பார்க்கணும்ல அப்படிங்கிறாரு. அதே வந்து நிலாவுக்கு வந்து ஷாக்காக இருக்குது. ஏன்னா முன்ன மாதிரி இல்லை இல்லையா. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து சோழன் இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து அவங்களுக்கு வந்து வந்து பொசசிவ் ஆகுது. அவர் வந்து வேணுக்குன்னு தான் பண்ணுறாரு. அதோடு இல்லாமல் இன்னும் என்னெல்லாம் சொல்லி வெறுப்பேற்றுறாருன்னா, இது மாதிரி ஒரு வேளை எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சி போய் அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நான் நேராக உங்ககிட்ட தான் கூப்பிட்டு வருவேன், ஏன்னா நமக்கு டைவர்ஸ் வந்து எதனால் நடந்துச்சுன்னு நீங்கள் தான் எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்னும் வெறுப்பேற்றுறாரு. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து டோரை லாக் பண்ணிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு ஒர்க் பண்ணலான்னு பார்த்தாலும் அவங்களால ஒர்க் பண்ண முடியல. ஸோ இந்த தாட்ஸ் தான் வந்து வந்து போகுது. அவங்களும் வந்து நம்ம எதுக்கு இதை பற்றிலாம் யோசிக்கணும், ஏதோ பண்ணிட்டு போகிறான் சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒர்க் பண்ண பார்க்குறாங்க, ஆனால் முடியல. ஸோ இன்னொரு கட்டத்தில் திரும்பி வந்து சோழன் போய் வெறுப்பேற்றுறாரு. இது மாதிரி கேட்குறாரு டேரெக்டாகவே, இது மாதிரி நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறேனே, உங்களுக்குலாம் ஓகே தானே, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்ட்டு. நிலா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஏதோ பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து வாயால் தான் சொல்கிறாங்களே தவிர்த்து மனசில் வந்து அவங்களுக்கு அந்த குழப்பம் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு, எல்லோரும் அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ நிலா வந்து எனக்கு அது வந்து ப்ரெசென்ட் பண்ணணும் இல்லையா அந்த ப்ராஜெக்ட்டை. ஸோ லேப்டாப்பில் தான் இருக்குது. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, அதை வந்து வச்சு கும்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிறாங்க சோழன் சேரன் எல்லாரும். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி முடி வச்சு கும்பிட்டுட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது வந்து சோழன் வந்து கை கொடுப்பாரு, ஆல் the பெஸ்ட்டுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சீனும் அழகாக காமிச்சிருப்பாங்க. அவங்க கை கொடுக்குறதும் நிலா வந்து அதை அழகாக அந்த ரியாக்ஷனில் காமிக்கிறது அது எல்லாமே பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ ஒரு வழியாக கிளம்புறாங்க. அடுத்து அவங்க மாமனார் வருவாங்க, அவங்க காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறாங்க. சேரனும் வந்து இது மாதிரி நீங்கள் கார்லேயே போயிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை நான் ஆட்டோலேயே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க யார் பேச்சும் கேட்கல. சரி ஓகே நம்ம ஆட்டோலேயே போகலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு பல்லவன் போகிறாரு. அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. இவங்க ஆட்டோவில் ஃபோன் பேசிட்டே போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது அப்புறம் ஆஃபீஸ் வந்துருச்சு. அங்கே போயிட்டு இறங்கிட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டே தான் போகிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு லேப்டாப்பை தேடுறாங்க. லேப்டாப்பை வந்து காணும். என்னாச்சுங்கும் போது தான் யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க ஆட்டோவில் வரும்போதே வந்து அந்த ப்ராஜெக்ட் பற்றி கொஞ்சம் பார்த்துட்டே வந்திருப்பாங்க போல இருக்குது. ஸோ லேப்டாப்பை வந்து அங்கேயே மறந்துட்டு வந்துட்டாங்க. ஸோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து அந்த பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிச்சு. மண்டே அன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் லேப்டாப் கிடச்சிச்சா இல்லை என்னாச்சு எப்படி என்னன்ட்டு. So tata.